தேசிய வேலைவாய்ப்பு சேவை இணையதளம் மூலம் சரக்கு போக்குவரத்து துறையில் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் புதுதில்லியில் RAPIDO நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதில் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, இணையமைச்சர் ஷோபா கரந்த்லாஜே ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்கள் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மாண்டவியா, தேசிய வேலைவாய்ப்பு சேவை தளம் என்பது இந்தியா முழுவதும் வேலை தேடுபவர்கள் மற்றும் உரிமையாளர்களை ஒன்றிணைக்கும் ஒரு முக்கியமான தளமாகும் என்றார். 1,75,00,000க்கும் அதிகமான வேலை தேடுபவர்கள் மற்றும் 40 லட்சத்திற்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்களுடன் இது தொழிலாளர் சக்தியை அணி திரட்டுவதில் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லாஜே பேசுகையில், இந்த கூட்டு முயற்சியால் மகளிருக்கு 5 லட்சம் வேலைகள் உருவாக வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.